ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேத்துவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜூன் மாத பலன்கள் 2024 சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரையும் உங்களோட ராசிக்கு 2ஆம் பாவகத்துல கேது பகவான் அமைஞ்சிருக்காரு. உங்களோட ராசிக்கு 7ஆம் பாவகத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் மற்றும் ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி செவ்வாய் அங்கேயே அமைஞ்சிருக்காரு. அதே போல ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 10ல திக் பலம் பெற்று சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் அமைஞ்சிருக்காங்க. அதே போல 16/6/2023 தேதிக்கு மேல சூரிய பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, புதன் பகவானும் சரி உங்களோட ராசிக்கு 11ஆம் வீடான மிதுன ராசிக்கு பயணிக்க பெற போறாங்க. அப்ப இந்த வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு பொறுத்தவரையும் ராசிக்கு 7ஆம் பாவகத்திலே சனி ராசியே நல்ல பார்வை செய்றார். அப்ப அந்த நிர்வாகத்திறன் ரொம்பவே சிறப்பா இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு நம்ம அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட யோகங்கள் முதல் குவாலிஃபிகேஷனே சிம்ம ராசியா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு நீதியும் நேர்மையும் வாய்ந்த காரக கிரகமா சூரிய பகவான் வராரு. அதே போல நாணயத்துக்கு காரக கிரகமாக சூரிய பகவான் வர்றதுனால அயலாத உழைப்பு, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே சிம்ம ராசி அயராத உழைப்பாங்க. யாரும் சந்திக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு அதுல எல்லாமே வெற்றி அடைஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அது ஒரு சின்ன குழந்தைகளா இருக்கட்டும், அவ்வளவு அழகா கணக்கு போடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு விஷயத்துல ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, இதெல்லாம் இப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு எப்பவோ தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு பிற்காலத்துல நடக்கக்கூடியதை யூகித்து கொள்ளக்கூடிய அதிகப்படியான ராசியான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இங்க நிர்வாகத்திறன், அயராத உழைப்பு, அதே போல அந்த உழைப்புல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு போதுமே இந்த சூதுவாது வஞ்சனை இதெல்லாமே தெரியவே தெரியாது. நான் நியாயமா இருக்கேன், என்கிட்ட நியாயமா இருக்கவங்க மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தொழில்ல காம்ப்ரமைஸ் ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. பொதுவாக சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னம் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி, வேலைக்கு போகக்கூடிய நபராக இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. அந்த வாங்குற கூலியை விட ஒரு மடங்கு அதிகமா உழைச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவாங்களா தவிர அந்த சோம்பேறித்தனமா இருக்கிறது, எந்த வேலையும் செய்யாம ஓபி அடிக்கிறது, அது எல்லாமே இந்த ராசியை பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. அதிகமா சம்பளம் கொடுத்தும் அந்த இடத்துல வேலை இல்லைன்னா இது வேலை இல்லை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துருவாங்க. அந்த மாதிரி எப்பொழுதுமே ஒரு செயல் திறனா இருக்கட்டும், ஒரு வேகமா இருக்கட்டும், விவேகமா இருக்கட்டும், அதிகப்படியான இந்த மாதிரி சமத்துவத்தை கொண்டக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ராசிக்கு 7ஆம் பாவகத்துல சனி பகவான் அமைஞ்சு ராசியை பாக்குற சொல்றாரு. அப்ப மன அழுத்தங்கள் நிச்சயமா அதிகமா இருக்கும். கடகத்துக்கு இணையான மன அழுத்தங்கள் சனீஸ்வர பகவானால சிம்மத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சிம்மத்துக்கு வரும். எது நம்மளை விட்டு வந்து நமக்கு வேணுங்கிறது வருதோ, நம்ம எதை நோக்கி ஓடுறோமோ அதெல்லாமே நம்மளை விட்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டு போகும். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை ஸ்ட்ரைட்டா ராசி மேல விழும்போது மன அழுத்தங்களையும் நம்ம ஒண்ணு சொல்றோம், ஆனா கடைசி நேரத்துல ஒண்ணு மாறுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் மாற்றுதலுக்கு உண்டாக்குவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உண்டாக்குவாரு. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறதுக்கு கடுமையா போராடுமான்னு கேட்டோம்னா கண்டிப்பா கடுமையா போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். காலையில ஒரு 100 ரூபா வந்தா சாயந்தரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு கடுமையான நிதி நெருக்கடியை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாரு. எந்த ஒரு விஷயத்தையுமே இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா அப்படிங்கிற அளவுக்கு தான் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கீங்க. அதே போல சனி பகவான் ஏழுல திக் பலமா இருந்தாலுமே எனக்கு ரொம்ப வேலையில ரொம்ப தொய்வு, என்னால ஒண்ணுமே பண்ண முடியும், நானும் இத்தனை வருஷமா தொழில்ல ஜெயிச்சிடலாம் ஜெயிச்சிடலான்னு போராடிட்டே இருந்தேன், நிறைய கடன் ஆனதுதான் மிச்சம், அந்த கடன்னால மற்றவங்களுடைய மதிப்பு, என்னுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே போயிருச்சு, யாருமே நான் சொல்றதை கேட்கறதுக்கு கூட இப்ப யாருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஏழுல சனி பகவான் திக்பலமா பெறனால என்னுடைய மனைவி தான் என்னைய காப்பாத்துறாங்க, அவங்களாலதான் என்னுடைய பொருளாதாரம் உயருது, நான் வாழ்க்கையில இதுவரை சம்பாரிச்சது ஜீரோ, ஆனா நான் சேஃபா இருந்துக்கிட்டேன், காரணம் என்னுடைய மனைவி அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா இந்த கோச்சார காலங்கள் உங்களோட 7ஆம் அதிபதி என்னதான் மன அழுத்தம் கொடுத்தாலும் சனி பகவான் ஏழுல திக் பலமா இருக்கிறது நிச்சயமா மனைவி சார்ந்த ஆதரவு கிடைக்கும். எனக்கு எதுவுமே இல்லை வாழ்க்கையில தொழில வந்து தோல்வி நஷ்டங்கள் இருந்தாலும் என்னுடைய மனைவி நான் இந்த தொழிலை பாக்குறேன், நீங்க இதை பண்ணிக்கோங்க, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கவலையை விடுங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போய் சம்பாதிச்சு இந்த கடன் எல்லாம் மெது மெதுவா அடைச்சிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தைரியம் சொல்லக்கூடிய நபராக இப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. முழுக்க முழுக்க இழந்த தைரியத்தை உங்களுடைய மனைவி மூலமாகவோ இல்ல கணவர் மூலமாக மீட்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி புரிஞ்சிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு 1.5 வருட காலமாக சூழ்நிலை எல்லாமே மனைவி சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். இத்தனை நாள் அதை வெளியே கூட கிண்டல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க, என்ன நீங்க வேலை வெட்டிக்கு போகாம மனைவி சார்ந்து வாழ்றீங்க, அவங்களோட சம்பாத்தியத்துல வாழ்றீங்க, அவங்களோட அப்பா அம்மா கொடுத்த காசுல வாழ்றீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களை நோக்கி கான்ட்ரவர்சிகள் சொல்லப்பட்டாலுமே இந்த ஏழுல சிக்பலம் திக்பலமா இருக்கக்கூடிய அமைப்பு என்ன நீங்க பேசினாலுமே நான் பாத்துக்கிறேன், நீங்க உங்களுடைய வேலையை பாருங்க, மனைவி சார்ந்த ஆதரவு கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். எப்பவுமே ராசிநாதன் பாதகத்துல போய் உச்சம் அடைகிறார். 9ஆம் இடத்துல போய் பாக்கியஸ்தானம் மற்றும் பாதகஸ்தானத்துல உச்சம் அடைய கூட உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பலன் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படல. இப்ப திக் பலத்துல 10ஆம் இடத்துல திக் பலமா இருக்காரு. இப்ப இத்தனை நாளா மனைவி சார்ந்த ஆதரவுமே அவங்களுடைய தொழில் நடத்திட்டு வந்துட்டு இருந்த உங்களுக்கு புதுசாக தொழில் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சா? எனக்கு குறிப்பிட்ட நேரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நேரம் சரியில்லை, அதனால வந்து நான் இந்த மாதிரி மனைவியோட சார்ந்த தொழிலோ இல்ல வீட்டுல மனைவியோட வருமானத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டேன். இனி பழைய என்னுடைய தொழிலை ஆரம்பிச்சு செய்யலாமா? அதன் மூலியமாக நான் ஒரு பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு வழி கிடைக்குமா? ஒரு நல்ல வழியை நோக்கி போவனா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா பலமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பலமா இருக்கும். ராசிநாதன் 10ஆம் பாவகத்துல இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம எண்ணங்கள் நிறைவேறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடுமையா போராடணுமான்னு கேட்டீங்கன்னா போராட தேவையே இல்லை. யார் யாருக்கும் எப்படியெல்லாம் அதிர்ஷ்டம் வருது, எனக்கு வந்து நான் கடுமையா போராடணும்னு நினைக்கிறேன், முயற்சி எவ்வளவு முயற்சி வேணாலும் போடுறது தயாரா இருக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறேன். ஆனா வந்து எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு யோகம் வரமாட்டேங்குது, வேலை வாய்ப்புகள் எல்லாமே வரமாட்டேங்குது, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நல்ல நேரம் வரமாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே தட்டி தட்டி போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களோட லக்னாதிபதி மற்றும் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பலம் பெறதுனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே எதுவுமே தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். இதுக்கு முக்கியமான காரணம் உங்களோட 11ஆம் அதிபதியும் சம்மதிக்கிறாரு. அப்ப இத்தனை நாளா ஒரு வெற்றி கிடைக்குது, 100 முறை போராடுற 2 வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றியை வந்து என்னால வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா அனுபவிக்க முடிஞ்ச சூழ்நிலை இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லவே இல்லை. இனிமேல் 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துக்கு வர அப்ப சந்தோஷமா 100 முயற்சி பண்ணுனா அந்த 100மே வெற்றி அடைஞ்சு அதன் மூலியமாக மன மகிழ்ச்சி, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலங்கள். எனக்குன்னு ஒரு நல்ல காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நிச்சயமா ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கோச்சார காலத்துல நீங்க என்ன முடிவு எடுத்தாலுமே எதன் சார்ந்த விஷயத்துல ஆரம்பிச்சாலுமே அது ஒரு வெற்றி படிக்கல்லா அமையுமோ தவிர ஒருபோதும் உங்களை கீழே வீழ்த்துமோ இல்லை தள்ளுமோ பழைய மாதிரி இருக்குமோ அப்படிங்கிறத பயப்படலாமான்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. பறிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்குமா. என்னுடைய மானம் மரியாதை எல்லாமே இந்த பணத்துல தொழில் பிசினஸ்ல போயிருச்சுங்க. ஏறக்குறைய என்னுடைய ஸ்டேட்டஸ்ல இருந்து இறக்குறதுக்கே எனக்கு பயமா இருக்கு. இருந்தாலுமே அந்த தொழில் போனாலும் பரவாயில்லன்னு கடன் வாங்கி என்னுடைய ஸ்டேட்டஸ்ல இருந்து நான் வெளியே வர முடியாம இருக்கிறேன். எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே என்னுடைய வீட்டுக்கும் தெரிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நான் படிப்படியா படிப்படியா குறைஞ்சிருவேன், அந்த கடன் எல்லாம் கட்டி முடிச்சு அடைச்சு வாழ்க்கையில மற்றவர்கள் புகழும்படி நான் வாழ்வேனா? எனக்கு மற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இருக்காங்க. நான் எப்படா வீழுவேன் அப்படின்னு ஒரு 10 பேர் என்னை சுத்திட்டு இருந்துட்டே இருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கவே நடக்காது. லக்னாதிபதி ராசியாதிபதி பலம் பெற்றாலே இத்தனை நாளா மற்றவங்களை பார்த்து நம்ம ஓடி ஒளிஞ்ச காலம் போய் அவங்களுக்கு மயந்து சொல்றதும் சரி, மரியாதை கொடுக்கறதும் சரி, நம்மளை அவங்க கேவலமா பேசுறதும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்களை 1.5 வருஷமா பண்ணிட்டே இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க திருப்பி அடிக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துருச்சு. இது எனக்குண்டான நேரம். எனக்குன்னு இத்தனை நாளா வந்து பெரிய அதிர்ஷ்டமான காலங்கள் எதுவுமே இல்லை.
இனி வரக்கூடிய காலங்கள் எனக்கு அதிர்ஷ்டமான காலங்களா இருக்குமா? ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கே வந்துட்டாரு. அதே போல 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சரி 11ஆம் இடத்துக்கு போறாங்க. அப்ப எல்லாருமே சேர்ந்து ஒரு கலவையாக உங்களுக்கு ஒரு பெரிய யோகத்தை கறக்கு காத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காத்திருக்காங்க. எப்பொழுதுமே கோச்சாரம் வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமோ தவிர தசாபுத்தி தொடர்பு பெற்றாதான் அந்த யோகத்தை நம்ம நிறைய நாள் அனுபவிச்சு அதன் மூலியமாக வாழ்க்கையில பெரிய அளவுக்கு போகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போகும். இருந்தாலுமே ஒரு கோச்சாரம் ஒரு செயலை நடத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடத்தும். அதை தக்க வச்சுக்கிறதும் தக்க வைக்காதும் நம்மளுடைய தசாபுத்தியை பொறுத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தசாபுத்தியை பொறுத்து தான். தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, அதுக்குண்டான தீர்வை வெளிப்படுத்தி கொடுக்கறதுக்குமே ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். உத்வேகமா செயல்படுறதுக்கும் புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்குமே புத்திசாலித்தனம், தைரியம், தன்னம்பிக்கை, வேகம், விவேகம் இது எல்லாமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியத்தை கண்டிப்பா உங்களுக்கு சூரிய பகவான் இந்த கோச்சார காலத்துல நீங்க எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய அனைத்து பெயர்ச்சிகளுமே சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரத்துல கண்டிப்பா இருக்கு. அப்ப இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே நிச்சயமா ஒரு பெரிய யோகத்தை கொடுக்குமோ தவிர ஒருபோதும் உங்களை வீழ்த்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வீழ்த்தாது. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.